வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டு பாலில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ பாலில் பூண்டு சேர்த்து குடிக்கும் பொழுது சாதாரண பூண்டை விட பாலில் கொதிக்க வைத்து வேக வைத்து அந்த நம்ம அந்த பூண்டு கலந்த அந்த பாலை எடுத்துக்கொள்ளும் போது பல்வேறு விதமான உடல் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். நல்லா கொதிக்க வைத்த பாலில் பூண்டு பற்களை தேவையான அளவுக்கு சேர்த்து வேக வைக்கணும். பூண்டு வெந்ததுக்கப்புறம் அதோடு சிறிதளவு மஞ்சள் தூள் மற்றும் மிளகுத்தூள் சேர்த்து கொதிக்க வைக்கணும். ஸோ இந்த பாலுக்கு வந்து சர்க்கரைக்கு பதிலாக பனங்கற்கண்டு சேர்க்கிறது இன்னும் நல்லது. இது கொதித்து வந்ததும் பூண்டை வந்து மசித்து வைக்கணும். இப்போது நமக்கு நல்லா தேவையான அந்த பூண்டு பாலும் தயாராகிடும். பூண்டு பாலில் இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ பூண்டு பால் நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் அதை எடுத்துக்கொள்ளும்போது சளி தேக்கம் அதெல்லாம் நம்ம சரியாயிடும். காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வந்து உடனடியாக நமக்கு வந்து நிவாரணம் பெறுவோம். நம்ம வந்து பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் நமக்கு பல்வேறு விதமான நன்மைகளை வந்து கொடுக்கும். இப்போ இந்த பூண்டு பாலை குடிக்கிறவங்களுக்கெல்லாம் முகப்பரு பிரச்சனைகள் வரவே வராது. முகப்பருக்கள் பிரச்சனை, அதே போல் அந்த பூண்டு பாலை வந்து முகத்தில் தடவிட்டு அது உலர்ந்ததுக்கப்புறம் கழுவும் போது முகம் வந்து மாசு மறுவின்றி பிரகாசமாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு சுறுசுறுப்பான சருமத்தை நம்ம வந்து பெறுவோம். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் இருக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. தோள்களில் சுருக்கங்கள் கூட ஏற்படாது. நம்மளோட சருமம் வந்து ஒரு வயதான தோற்றமெல்லாம் நமக்கு இருக்காது. இளமையான தோற்றத்தை பெறுவதற்கெல்லாம் பூண்டு பால் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ பூண்டு கலந்த பாலில் வந்து நமக்கு பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர் நீக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அந்த பிளட் ப்ரெஷர் நீங்கும் போது அந்த ரத்த அழுத்தம் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிடுச்சு அப்படின்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து தளர்த்தப்படும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் போது உடல் உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் பாய ஆரம்பிக்கும். சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும். இதனால் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதயம் சார்ந்த அந்த மாதிரி பலவிதமான பக்க விளைவுகள் நமக்கு எதுவுமே ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இப்போ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகள் வந்து பாதுகாக்கிறதுக்கெல்லாமே பூண்டு பால் வந்து ஹெல்ப் பண்ணும். மலேரியா, காசநோய், யானைக்கால், பிளேக் போன்ற கடுமையான நோய்களை உண்டாக்கக்கூடிய கிருமிகளுக்கு எதிராக செயல்படக்கூடியது பூண்டு பால் தான். மேலும் உடலில் வந்து வாயு பிடிப்பு, கை கால் வலி, முதியவர்களுக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலி, இடுப்பு வலி, ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, முடக்குவாதம், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய உடல்களில் ஏற்படக்கூடிய வலிகள், தசைகளில் ஏற்படக்கூடிய கை கால் பிடிப்பு, இது எல்லாத்துக்குமே நிவாரணம் தருவதற்கு பூண்டு பால் வந்து ஹெல்ப் பண்ணும். இதயத்தில் தேங்கக்கூடிய தேவையில்லாத ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை அகற்றி நமக்கு அந்த ரத்த நாளங்களை வந்து பாதுகாப்பாக வைக்கும். இதனால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் வந்து இதயத்துக்கு கிடைக்கும் பொழுது இதய நோய்கள் ஏற்படாமல் நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது செரிமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை உடனடியாக கியூர் பண்ணுறதுக்கு பூண்டு பால் எடுத்துக்கலாம். செரிமான பிரச்சனையை உடனடியாக நீக்கி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை எளிதாக ஜீரணம் செய்யறதுக்கு பூண்டு பால் வந்து உதவி பண்ணும். இப்போ பூண்டு பாலை நம்ம வெறும் வயிற்றில் குடிக்கும் போது வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் நமக்கு வந்து அழிந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து செரிமானமாகும், எளிமையாகவே செரிமானமாகும். எளிமையாக செரிமானமாக்கப்பட்ட உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும்.
ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து நமக்கு வெளியேற்றப்பட்டுவிடும். ஸோ இதனால் நமக்கு வயிற்றில் வந்து அந்த புழுக்கள் இருக்கிறது இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படும். செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கெல்லாம் இப்போ பூண்டு பால் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். நுரையீரல் அழற்சியை விரைவாக சரி செய்யக்கூடியது பூண்டு பால். இதனால் நமக்கு வந்து எந்த விதமான சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு எதுவுமே இருக்காது. மூச்சு விடுதலை சிரமம், மூச்சு திணறல் ஏற்படுவது, ஆஸ்துமா பிரச்சனை, இந்த மாதிரி எந்த விதமான சுவாசம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. நுரையீரல் இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து நீக்கப்பட்டு நுரையீரல் அழற்சி வந்து சரி செய்யப்பட்டுரும். ஸோ இதனால் நமக்கு ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் இப்போ இந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்கள் பூண்டு பால் எடுத்துக்கொள்ளும்போது அது அவங்களுக்கு பேருதவியாக இருக்கும். இப்போ குழந்தைகளினுடைய ஆரோக்கியமே வந்து பூண்டு பால் எடுத்துக்கொள்ளும் போது மேம்பட ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இதை எடுத்துக்கொள்ளும் போது அந்த உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா பூண்டு பாலில் அந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. பொதுவாகவே சாதாரண பாலில் கூட எண்ணற்ற சத்துக்கள் வந்து நிறைந்து காணப்படும். இப்போ பாலில் இருக்கக்கூடிய புரோட்டீன், கால்சியம் நம்முடைய எலும்புகளுக்கு வந்து வலு சேர்க்கக்கூடியதாக இருக்கும். தினமும் பால் குடிப்பவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த எலும்பு தேய்மான பிரச்சனை ஏற்படாமல் பாதுகாப்பாங்க. குறிப்பாக வந்து பெண்கள் வந்து அந்த பால் எடுத்துக்கொள்ளும்போது அது வந்து தவிர்க்கவே கூடாது. பாலும் பால் சார்ந்த பொருட்களும் அந்த மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு பெரிய தேவைகளை புரியக்கூடியது தான். அதோட பாலில் வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த பூண்டு சேர்க்கிறோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற அந்த வேதிப்பொருள் வந்து நமக்கு பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். இதயம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடும். நமக்கு தேவையில்லாத ரத்த நாளங்கள் படிந்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களை சரி பண்ணிடும். இன்னும் குறிப்பாக அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய புற்றுநோயை நமக்கு வந்து இந்த பூண்டு பால் வந்து சரி பண்ணிடும். ஸோ அதோட நம்ம பாலோட பூண்டு சேர்த்து இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா எந்த விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலும் நமக்கு பரவாது. புற்றுநோயிலிருந்து நம்ம விலக்கு பெறலாம். இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பூண்டுல வந்து அல்லிசின் அப்படின்ற அந்த வேதிப்பொருள் இருக்குது. ஸோ இந்த அல்லிசின் அப்படின்ற கலவை வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு கொடுக்கும். அதாவது அலர்ஜிக்கு எதிரான பண்புகளை கொடுக்கறதால நாள்பட்ட நோய்களை நம்மளால் எதிர்த்து போராட முடியும். பல நாட்களாக நமக்கு ஏதாவது நோய்கள் இருக்குது அப்படின்னா அந்த நோய்களை எதிர்த்து ஃபைட் பண்ணிக்கிட்டே அந்த பிரச்சனைகளை நம்ம விடுபட்டலாம். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, முடக்குவாதம், BP problem, sugar problem, cholesterol பிரச்சனை, புற்றுநோய், இது எல்லாத்தையுமே எதிர்த்து போராடி நம்ம அந்த நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய ஆற்றலை பூண்டு பால் நமக்கு கொடுக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது பூண்டு பால் எடுத்துக்கொள்ள பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவிலிருந்து மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.